அனைவருக்கும் வணக்கம். நாம் அவ்வப்போது சகோதர சகோதரிகள் மின்னஞ்சல் வாயிலாகவும் அலைபேசி வாயிலாகவும் நேரடியாகவும் நம்மிடம் விடுக்கக்கூடிய வினாக்களுக்கான விடையை அவ்வப்போது அடியேன் என்னுடைய சிற்றறிவுக்கு எட்டிய வரையிலும் உங்களோடு பகிர்ந்து வருகிறேன். அந்த வகையிலே இலங்கையிலிருந்து சவேஷ் என்கிற தம்பி, ஐயா, நீங்கள் உங்கள் பதிவுகளிலே பரமஹம்ச யோகானந்தருடைய சுயசரிதை பற்றியும் அவ்வப்போது சொல்லியிருக்கிறீர்கள். அந்த நூலை நான் வாசித்து பார்த்தேன். கிரியாயோகம் என்கிற முறையை அவர் உலகத்திற்கு அறிவித்திருக்கிறார். சித்தவேதம் என்கிற நூலின் அடிப்படையிலே sidhavithya என்பதை நீங்கள் சொல்லி வருகிறீர்கள். இந்த இரண்டுக்கும் ஏதாவது ஒற்றுமை இருக்கிறதா அல்லது இரண்டும் வேறு வேறா? இது பற்றிய விளக்கத்தை சொல்லுங்கள் என்று கேட்டிருக்கிறார். வேறு சில சகோதரர்களும் நம்மிடத்திலே ஏற்கனவே இந்த கிரியா யோகத்தை பற்றி சொல்லுங்கள் என்றும் கேட்டிருந்தார்கள். அவர்களுக்கு நாம் அலைபேசியிலும் மின்னஞ்சலிலும் பதில் சொல்லியதோடு நிறுத்திவிட்டோம். என்று சகோதரர் கேட்ட இந்த கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டியது அவசியம் என்று கருதிய காரணத்தால் இந்த பதிவை செய்ய நேர்ந்தது. இதை நாம் ஏற்கனவே சொல்லாமல் இருந்ததற்கு காரணம், இன்றைய நாளிலே என் பயிற்சி பெரிதா உன் பயிற்சி பெரிதா என்கிற வாத பிரதிவாதங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. நம்முடைய கொள்கை, எல்லா மகான்களும் உயர்ந்தவர்கள்தான். எல்லா மகான்களாலும் சொல்லப்பட்ட யோக முறைகள் எல்லாமே உயர்வானவைதான். அதில் எந்த விதமான ஏற்றத்தாழ்வும் இல்லை. பயிலும் முறையிலே வித்தியாசம் இருக்கலாம். சென்று சேரக்கூடிய இடம் என்னவோ பராபரத்தின் சன்னிதானம்தான். இதிலே நமக்கு மாற்று கருத்து இல்லை. sidhavithya என்பதை சுவாமி சிவானந்த பரமஹம்சர் தன்னுடைய பகீரத பிரயத்தனத்தின் வாயிலாக கண்டறிந்ததாக சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் சுவாமி சொல்லி இருக்கக்கூடிய இந்த sidhavithya என்பது இதுவரையிலும் நாம் பார்த்து வந்திருந்த அனைத்து சித்தர்களும் செய்து வந்த அதே முறைதான் என்பதை அறிந்து கொள்ள முடிகிறது. இதை நாம் பற்பல சித்தர்களுடைய நூல்கள் வாயிலாக நிறுவியிருக்கிறோம். பரமஹம்ச யோகானந்தர் இந்த கிரியா யோக கலையை உலகம் முழுவதும் பரப்பினார்.
இந்த கலையை இவருக்கு கற்றுக் கொடுத்தவர் யுக்தேஸ்வரகிரி என்கிற ஒரு மகான். அவருக்கு குருவாக இருந்தவர் லாகிரி மகாஷயர் என்கிற ஒரு மிகப்பெரிய மகான். லாகிரி மகாஷயர் என்பவர் மகாவதார பாபாஜியிடம் இருந்து இதை கற்றுக்கொண்டதாக கூறுகிறார். கிரியாயோகம், sidhavithya, வாசியோகம் இவை எல்லாமே ஒத்த கருத்தை சொல்லக்கூடியவை அல்லாது வேற அல்ல. கிரியாயோக பயிற்சியிலே ஆசன முறைகள் கற்றுக் கொடுக்கப்படுகின்றன. சில வேறுபட்ட பிராணாயாம முறைகள் கற்றுக் கொடுக்கப்படுகின்றன. மந்திர உச்சாரணங்கள் அங்கே உண்டு. முத்திரைகளை பயன்படுத்தும் விதங்களும் அங்கே சொல்லிக் கொடுக்கப்படுகின்றன. உடனடியாக கிரியாயோகத்தை கொடுத்து விடுவதில்லை. அதற்கு அவர்களுக்கு தொடர்ச்சியாக வகுப்புகள் நடத்தப்பட்டு படிப்படியாக பயிற்சிகள் கற்றுக் கொடுக்கப்படுகின்றன. அதன் பிறகுதான் அவர்கள் கிரியாயோகம் என்பதை முழுமையாக கற்றுக்கொண்டவர்கள் ஆகிறார்கள். இந்த கிரியாயோக பயிற்சியை கற்றுக்கொள்ள செல்பவர்கள் சிலர் தொடர்ச்சியாக பயிற்சிகளுக்கு சென்று அதை முழுமையாக கற்றுக்கொள்கிறார்கள். பலர் பாதியிலேயே நின்று விடுகிறார்கள். தெரிந்து கொண்ட வரையிலும் போதும் என்ற நினைவோடு பயிற்சி செய்பவர்களும் இருக்கிறார்கள். அல்லது தொடர்ச்சியாக பயிற்சி வகுப்புகளுக்கு செல்ல முடியாத காரணத்தால் வேறு எளிமையான பயிற்சிகள் ஏதும் கிடைக்குமா என்று நாடி செல்பவர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். sidhavithya அப்படி அல்ல. sidhavithya என்பது சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்களால் அருளி செய்யப்பட்ட சித்த வேதத்தை வாசிக்கும்படி வலியுறுத்துகிறது. உங்கள் வீட்டில் இருந்தபடியாகவே சித்த வேதத்தை நீங்கள் வாசித்து புரிந்து கொண்டு விட முடியும். சித்த வித்தியார்த்திகள் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்பதற்காக சுவாமியால் சொல்லப்பட்ட சித்த வித்தியார்த்திகளின் நடவடிக்கை கிரமங்கள் கடைபிடித்தாக வேண்டும் என்று வலியுறுத்தப்படுகிறது. இந்த ஒழுக்க விதிமுறைகள் கடைபிடிக்க சம்மதம் தெரிவித்தான பிறகு ஒரு குறிப்பிட்ட நாளிலே முறைப்படியாக சத்திய வாக்கு பெற்று சித்த வித்தியை உபதேசம் காட்டிக் கொடுக்கப்படுகிறது. இது மாத்திரமே நடைமுறை. அதன் பிறகு தொடர்ச்சியாக வகுப்புகள் நடத்துவது, பாடம் எடுப்பது என்பதெல்லாம் சித்த வித்தியில் கிடையாது. சிலர் செய்து கொண்டிருக்கிறார்கள், அது அவசியம் இல்லாதது. sidhavithya பயிற்சி செய்யக்கூடியவர்கள் பயிற்சியை செய்தபடியாகவே சித்தவேதம் என்கிற நூலை தினந்தோறும் வாசிக்க வேண்டும். அப்படி வாசிக்கும் போது சித்த வித்தையில் மெல்ல மெல்ல அவர்களுக்குள்ளாகவே தெளிவு ஏற்பட்டுவிடும்.
மீண்டும் மீண்டும் மற்றவர்களிடம் சென்று விளக்கம் கேட்க வேண்டிய அவசியம் பெரும்பாலும் ஏற்படுவது இல்லை. அப்படி ஒருவேளை சந்தேகங்கள் வரும்போது வயதிலே மூத்தவர்கள், அனுபவத்திலே மூத்தவர்களிடமிருந்து அதற்கான விளக்கத்தை பெற்றுக் கொண்டு விட முடியும். இதற்கென்று தனிப்பட்ட வேறு எந்த விதமான விதிமுறைகளும் இங்கே கிடையாது. ஒழுக்கமாக இருக்க வேண்டும், சீவகாருண்ய ஒழுக்கம் பேண வேண்டும் என்பது வலியுறுத்தி சொல்லப்படுகிறது. கிரியா யோகத்தை கற்றுக் கொடுத்த மகான்கள் இந்த பயிற்சியை தொடர்ந்து செய்தால் நீ மேன்மை பெறுவாய் என்று சொல்லி வழிகாட்டினார்கள். ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் சித்த வித்தையை பயிற்சி செய்பவர்களை கரம் பற்றி அழைத்துச் செல்வேன் என்று உறுதி கொடுத்தார்கள். பொதுவாக பிராணாயாம பயிற்சிகள் உலகிலே பல இருக்கின்றன. அந்த பயிற்சிகளிலே சித்த வித்தை என்பதுதான் எந்த விதமான தீங்கும் இல்லாத பிராணாயாமம் என்று ஞானபிதா சொல்லி இருக்கிறார்கள். பெரிய அளவிலே பாதக விளைவுகள் ஏற்படாது. நீங்கள் சிறிதளவு யோக பயிற்சி செய்திருந்தாலும் கூட உங்களை கரம் பற்றி மேலேற்றி விடுவதற்கு ஞானபிதா காத்திருக்கிறார். இந்த பாதுகாப்பு வளையம் என்பது சித்த வித்தியார்த்திகளுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. சித்த வித்தை என்று சொல்லப்படக்கூடிய இந்த வித்தை பயிற்சி என்பது தனக்குள்ளே இருக்கக்கூடிய மனதை தனக்குள்ளேயே அசைவிடாமல் நிறுத்தி அந்த மனதையே குருவாக மாற்றி ஞானத்தை மனதிடமிருந்து கற்றுக்கொள்வது என்பதை சொல்லிக் கொடுக்கிறது. வெளியிலே இருந்து உங்களுக்கு ஒரு குரு வர வேண்டிய அவசியம் இல்லை. அடங்கிய மனமே சத்குருவாக மாறி அமைகிற காரணத்தால் உங்கள் வினாக்களுக்கான விடையை உங்கள் மனமே சொல்லும். உங்களுக்கான ஞான விளக்கங்களை உங்கள் மனமே உங்களுக்கு காட்டிக் கொடுக்கும். உங்களுக்கே எல்லாம் தெரிந்துவிடும். ஆனால் கிரியா யோக முறைகளிலே யோக சாதகன் தனக்கு ஏற்படக்கூடிய ஐயங்களுக்காக தன்னுடைய உலகியல் குருமார்களை தொடர்ந்து அணுக வேண்டியிருக்கிறது. அவர்களிடமிருந்து விளக்கம் பெற வேண்டியிருக்கிறது. சட்ட விதிமுறைகள் அங்கே பெரிதாக சொல்லப்படுவதில்லை. ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை பற்றியும் கூட அங்கே வலியுறுத்தி சொல்லப்படுவதாக தெரியவில்லை. அடியனிடம் சித்த வித்திய உபதேசம் பெற்ற தம்பி நாகராஜன் என்பவர் இந்திய கப்பற்படையிலே பணிபுரிகிறார். தொழில்நுட்ப பிரிவிலே அவர் வேலை செய்கிறார். அவர் மும்பையிலே இருந்தபோது ஒரு சமயம் இந்த கிரியா யோகம் முதலியவற்றை பயிற்றுவிக்கக்கூடிய ஒரு இடத்திற்கு சென்றாராம். அங்கே இந்த பயிற்சிகளை சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒருவரை அணுகி, நாங்கள் சுவாமி சிவானந்த பரமஹம்சரின் சித்த வித்தியை செய்து கொண்டிருக்கிறோம், உங்கள் முறைக்கும் இதற்கும் உள்ள வித்தியாசம் என்ன என்பதை தெரிந்து கொள்ள வந்திருக்கிறேன்.
உங்கள் பயிற்சியிலே நீங்கள் அசைவ உணவுகளை உண்ணுகிறீர்களா என்று கேட்டாராம். நாங்கள் உண்பதில்லை என்று அந்த யோகி பதில் சொல்லியிருக்கிறார். அப்படி என்றால் கிரியா யோக தீட்சை பெற்ற பலர் அசைவ உணவுகளை உண்டு கொண்டு தவறான வழிகளிலே இருக்கிறார்களே, இதை காண முடிகிறதே, இதற்கு என்ன காரணம்? நீங்கள் அவர்களுக்கு ஒழுக்க நெறியை கடைபிடிக்கவும் சைவ உணவுகளை உட்கொள்ளவும் வலியுறுத்தி சொல்லுவது இல்லையா என்று கேட்டிருக்கிறார். அதற்கு அந்த யோகி புன்னகைத்தபடி, பக்குவம் வரும்போது அவர்களாகவே விட்டு விடுவார்கள். வகுப்புகளை சொல்லிக் கொடுத்து பயிற்சி செய்யும்படியாக நாங்கள் வழிகாட்டுகிறோம். செல்லுகிற திசையெல்லாம் அவர்களை நாங்கள் பாதுகாத்து பயணிக்க முடியாது அல்லவா, அவர்களாகவே தெரிந்தினால்தான் உண்டு என்ற பதிலை சொன்னாராம். இதை அந்த தம்பி என்னிடத்திலே சொல்லி வருத்தப்பட்டார். ஆனால் sidhavithya என்கிற இந்த பயிற்சியை செய்யும் போது சித்த வித்தியார்த்திகளின் நடவடிக்கை கிரமங்கள் 100 விழுக்காடு கடைபிடிக்க வலியுறுத்தப்படுகிறது. நடவடிக்கை கிரமங்களை கடைபிடிக்காவிட்டால் சுவாமியின் அனுகிரகம் கிடைக்காது என்பதை அழுத்தம் திருத்தமாக நாங்கள் சொல்லிக் கொடுக்கிறோம். உண்மை நேர்மை என்பது இல்லாவிட்டால் யோக வெற்றி சாத்தியமில்லை என்பதை உறக்கச் சொல்கிறோம். கிரியா யோகம் மாத்திரமல்ல, வேறு பல யோக முறைகளும் இருக்கின்றன. உணவு கட்டுப்பாட்டை பற்றி பெரும்பாலும் யாரும் வலியுறுத்தி சொல்லியதாக தெரியவில்லை. சிவகாருண்ய ஒழுக்கத்தை பற்றியும் பெரிதாக யாரும் சொன்னதாக தெரியவில்லை. திரு அருட்பிரகாச வள்ளலார் மாத்திரமே இதை வலியுறுத்தி சொல்லியிருக்கிறார். ஆனால் அருட்பிரகாச வள்ளலாரின் வழியிலே சன்மார்க்கத்தை நாடி செல்லக்கூடியவர்களும் கூட அசைவ உணவுகளை உட்கொள்வதை தவிர்க்க இயலாது தத்தளித்துக் கொண்டிருப்பதை பற்றி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். நம்மை அணுகிய வள்ளலாருடைய வழியிலே பயணிக்க விரும்பக்கூடிய சிலரும் எங்களால் இந்த அசைவ உணவுகளை தவிர்க்க முடியவில்லை என்று சொல்லி வருந்தியதையும் கேட்டிருக்கிறேன். உலகில் பற்பல வழிமுறைகள் இருக்கின்றன. எல்லா வழிமுறைகளுமே ஞானத்தை நோக்கி செல்லக்கூடியவைதான். நாம் சொல்லக்கூடிய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் உங்களுடைய சொந்த அறிவை கொண்டு அலசி ஆராய்ந்து பார்த்து எது சரி எது தவறு என்பதை நீங்கள் தீர்மானிக்க வேண்டும். அருமை சகோதர சகோதரிகளே, பராபரம் எல்லா உயிர்களையும் சமமாகவே படைத்தது. தான் படைத்த உயிர்களிலே மேன்மையான நிலையிலே இருக்கக்கூடிய மனிதன் என்கிற ஜீவன் மாத்திரம் மற்ற ஜீவர்களை வதைப்பதை பராபரம் அனுமதிக்கும் என்று கருதுகிறீர்களா? ஒரு தாய் தான் பெற்றெடுத்த குழந்தைகளிலே ஒரு குழந்தை மற்றொரு குழந்தையை கொல்வதை அனுமதிப்பாளா? இது சாத்தியம் தானா? இதை சிந்தித்து பாருங்கள். திரு அருட்பிரகாச வள்ளலார் தெளிவாக சொல்லுகிறார், கொல்லாமை என்கிற விரதத்தை பூணுங்கள்.
எல்லா உயிர்களையும் உங்கள் உயிர்களைப் போல எண்ணி இருங்கள். அப்போது நீங்கள் வாசி முதலாகிய கடுமையான தவத்தை செய்ய வேண்டிய அவசியம் கூட இல்லை. நீங்கள் மேன்மைப்படுத்தப்படுவீர்கள். உங்களுக்கு அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் தரிசனம் கிடைக்கும். அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் உங்களுக்கு சாகா கலையை காட்டிக் கொடுப்பார் என்றெல்லாம் அருளி செய்தார்கள். முதன்மையாக நாம் பார்க்க வேண்டியது கொல்லாமை, ஜீவகாருண்ய ஒழுக்கம் ஆகியவைதான். இவை சரியாக கடைபிடிக்கப்பட்டால் கிரியாயோகத்தை பயில்பவர்களும் மிகச் சுலபமாக வெற்றி காண முடியும். கிரியாயோகம் மாத்திரமல்ல, பௌத்தர்கள் கடைபிடிக்கக்கூடிய விபாச்சனா என்கிற யோகம், இன்னும் உலகிலே சொல்லிக் கொடுக்கக்கூடிய பற்பல விதமான யோக முறைகள் எதுவாக வேணாலும் இருக்கட்டும். ஆனால் ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை பேணாது இருக்கும் வரையிலும் பராபரத்தின் அன்பிற்கு பாத்திரமாக முடியாது என்பதை நாம் இங்கே அழுத்தம் திருத்தமாக சொல்ல வேண்டியிருக்கிறது. நீங்கள் பயிலக்கூடிய யோகக்கலை எதுவாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், நீங்கள் அன்பு கொண்டவராக மாற வேண்டும். அன்புதான் அனைத்து உயிர்களையும் பிணைத்து வைத்திருக்கக்கூடிய சங்கிலி. இந்த சங்கிலியைத்தான் கரங்களிலே பற்றியபடியாக பராபரம் நம்மை கண்காணித்துக் கொண்டிருக்கிறது. அன்புமயமாக மாறுங்கள். அன்பாக எல்லா உயிர்களையும் அரவணைத்து செல்ல பழகுங்கள். ஞானிகள் அனைவரையும் மதித்து போற்றி நடக்க பழகுங்கள். நீங்கள் கடைபிடிக்கக்கூடிய யோகக்கலை எதுவாக இருந்தாலும் அது உங்களுக்கு நிச்சயம் வெற்றியை கொடுக்கும். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் அன்புமயமாக உங்களை மாற்றிக்கொள்வது மாத்திரம்தான். இதை சரியாக கடைபிடித்து பாருங்கள். எந்த யோகக்கலை பெரிது எது சிறிது என்கிற ஆராய்ச்சி தேவையில்லை. உங்கள் மனம் ஒரு குறிப்பிட்ட யோக கலையிலே ஈடுபட்டு விட்டால் அதிலே தைரியமாக பயணியுங்கள். அதில் எந்த பிழையும் இல்லை. அதே வேளையிலே எது பெரிது எது சிறிது என்று மற்ற யோக கலைகளை பற்றியதான விசாரணைகள் செய்வதை தவிர்த்து விடுங்கள். ஒருவர் ஒரு விதமான யோக கலையை கற்று அதிலேயே பயணித்தால் நிலையாக வெற்றி காண முடியும். பற்பல கலைகளை கற்றுக்கொண்டு எல்லாவற்றையும் தலைக்குள்ளே போட்டு குழப்பிக் கொண்டிருந்தால் வெற்றி எட்டாக்கனியாக மாறிப்போகும். அருமை சகோதர சகோதரிகளே, sidhavithya, கிரியாயோகம், vasi yoga, விபாச்சனா யோகம் என்று இந்த உலகிலே சொல்லப்பட்ட அனைத்து யோக கலைகளும் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க வருவது உங்களை மரணமில்லா பெருவாழ்வை நோக்கி அழைத்துச் செல்வதற்காகத்தான். கலை எதுவாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், அன்புமயமாக இருங்கள், நிச்சயம் நீங்கள் வெற்றி காண்பீர்கள் என்பதை பணிவன்போடு சொல்லி இன்றைய இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் மற்றொரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.